இல்லையா, அந்த பொம்பளை வாயே திறக்க மாட்டேங்குது. பேசாம அந்த பொம்பளைக்கு மேல வேற யாரையும் கடத்திருக்கணும். ச்சே, பணம் தான் இதா போச்சு. பெட்ரோல் பைசாவே இருநூறு ரூபா போட்டுட்டு வண்டியை சுத்தி இருக்குவே. அவன் வீட்டுல இருந்து எவ்வளவு தர முடியுமோ அதை மட்டும் வாங்க சொல்லுவோம். அந்த பொம்பளை மாப்பிள்ளைக்கு நம்பரே பிளாக்ல போட்டுருக்குன்னு சொல்லுவே. வேற யாருக்காவது போன் பண்ணுனா செய்ய மாட்டேங்குது. வேற என்ன செய்யுதுக்கு? யோ, அடிச்சு கேட்டாதான் கிடைக்கும். களவாங்க வந்துகிட்டு நம்ம அடிக்காம அந்த பொம்பளைக்கு பிரியாணி கிரியாணி வாங்கி கொடுத்தா எப்படி தருவா? நல்ல சொகுசா இருக்கு, நம்ம கூட இருந்துராம வா போவோம். ஏமா என்னத்தம்மா ஓ ஓன்னு சத்தம் போட்டு கிடக்க? என்னம்மா வாய் வலிக்கு வா, பேசாம நான் சொல்றது கேட்கியா எப்படி? ஆ, போன தந்துருதேன், உன் மாப்பிள்ளைக்கு போன் போட்டு பேசு, பேசுவியா எப்படி? இத பார்த்தா சரிப்படுக மாதிரி தெரியல, பேசாம வச்ச வேண்டியதான் கத்திய. ஐயா என்னத்தம்மா பேசுத? ஒண்ணு புரிய மாதிரி பேசு, இல்லைன்னா பேசாம வாய மூடு. ரெண்டும் கெட்டா இல்லாம ஓ ஓ ஓன்னு நாய் மாதிரி வைக்க. என்ன அந்த பொம்பளை வாயில வச்சிருக்கிறத எடுங்க, அது எடுத்தாதான் அது பேச முடியும். ஐயே ஆமால ஏமா அதுதா.
யோ அறிவு கட்ட தாத்தா, ஆளு வளர்ந்துருக்கிற அறிவு இருக்குவா? வாய்க்குள்ள இவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கி வச்சுக்கிட்டு பேச பேசுறேன்னு எங்க பேசுறதுக்கு? மண்டையில அறிவு இருக்குவா? வெள்ளை முடி முளைச்சிருக்கோம், வயசாயிருக்குவ, ஏதாவது கொஞ்சமா இருக்கா? அவன் எங்க எடுவட்ட பையன் பேசாம என்ன அவுத்து விடுதியா? இல்லைன்னா கொண்டு போடுவோம் பார்த்துக்கோ.
ஏமா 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 இங்க பாரு, நாங்க உன்னைய கடத்தி வச்சிருக்கோம், ரவுடி ஆங்கும். சும்மா எங்களுக்கு அறுத்து கிழிக்க வச்சுக்கிட்டு ஆள் வேற மாதிரியே போயிரும்.
என்ன லாபம்? என்னைய பத்தி உங்களுக்கு தெரியுமால? நீங்க கையை ஒழுங்கா எடுத்து விட்டுட்டு நீங்க பேசுங்க. பெரிய ரவுடியாங்க நான் ஊருக்குள்ள. ஆளு தெரியாம என் என்னைய சுத்தி பெரிய இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை அவுத்துட்டுரு, அவ்வளவுதான்.
ஏமா பொறுமையாரிமா. ஏமா எனக்கு மேல ஒரு ஆள் இருக்காரு, அவர் சொல்லி தான் உன்னைய கடத்துறது. சொல்லு மாதிரி சரி, நிறைய பணம் தராண்டா, ஒரு ஒரு லட்ச ரூபா மாப்பிள்ளைட்ட வாங்கிட்டா தான் நாங்க விட்டுருதோம். ஆமா, ஒரு லட்ச ரூபா கே போன எடுத்து கொடுங்கண்ணே, ஒரு லட்ச ரூபா கேளு, தரட்டு தந்தா விடுதோம், இல்லைன்னா எங்கனே கடந்துரு.
ஐயோ இவனுக்கு புரியுதா புரிய மாட்டுக்குவான்னு தெரியல. எல்லாம் சொல்லுறத கேளுங்கோ. என் மாப்பிள்ளைக்கு எனக்கும் சண்டை. அந்த பைத்தியார பயலுக்கு போன நம்பரை நான் டெலிட் பண்ணி இல்லை பிளாக் பண்ணி டெலிட் பண்ணிட்டேன். வாட்ஸ்அப்லையோ போன்லையோ அவருக்கு நம்பர் கிடையாது. ஆயிரம் தடவை சொல்லிட்டு அறிவு கட்டவனுக்கு அறிவுல யாருவான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இவ்வளவுதான் எனக்கு ஒரே ஒரு புருஷன் தான். அந்த ஒரு புருஷன் நம்பரையும் நான் அழிச்சு விட்டேன். ஒரு வேளை எனக்கு ரெண்டு புருஷன் மூணு புருஷன் இருந்தாமன்னா அவனோல்ட்ட ஒருத்தன் போன் பண்ணியிருப்பேன். இருக்கிற அந்த ஒருத்தன் தானே.
ஐயய்யா, இது சரிப்பட மாதிரி தெரியலையே. ஏமா இங்க பாரு, உன் புருஷன் இல்லைன்னா உன் வீட்டுல சொந்தக்கார வீட்டு கேளு, தெரிஞ்ச வீட்டு கேளு. எங்களுக்கு தேவை பணம். புருஷன் தந்தா என்ன, பக்கத்து வீட்டால் தந்தா என்ன, பணத்தை தான் விட்டுருந்தோம். இல்லைன்னா மறுபடியும் துணி தூக்கி வாய்க்குள்ள வச்சிருவோம். அப்புறம் இங்கனே கிடக்க வேண்டியதான்.
சரி, உங்களுக்கு தேவை பணம், எனக்கு தேவை நீங்க யாருன்னு. சரி, நீங்க யாருன்னு கூட தெரியாண்டா. இது எந்த இடம்? என்னை எங்கய்யா கொண்டு அடைச்சு வச்சிருக்குதியா? இந்த ஒன்னை மட்டும் சொல்லுங்க, நான் பணத்தை தந்துருதேன்.
அவ்வளவுதானா? ஏம்மா இந்த இடத்த தெரிஞ்சு நீ ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. நாங்க விட்டாதான் நீ வெளியே போவ.
உங்களுக்கு பணம் தானே வேணும், பணத்தை நான் தந்துருதேன். இது எந்த இடம் நீங்க சொல்லிருங்க.
நமக்கு தேவை பணம் தான். சொல்லிட்டா போதும். இது வந்து வடக்கு தெருவுக்கு பக்கத்துல ஒரு இடிஞ்ச வீடு இருக்குல்ல, அந்த இடிஞ்ச வீட்டுக்கு வலது பக்கத்துல ஒரு தெரு போகுது பாத்திருக்கியா? முடுக்கு. அந்த முடுக்குல ஒரு பெரிய இடிஞ்ச வீடு கிடக்கும் பாத்திருக்கியா? அந்த இடிஞ்ச வீட்டுக்கு உள்ளோடி உள்ளோடி வந்தா ரெண்டு வீடு இருக்கும். அதுல ஒரு வீட்டுக்கு உள்ளோடி வந்தோம்னு வச்சுக்கியா, ஒரு கக்கூசு போற மாதிரி ஒரு கதவு இருக்கும். அந்த கதவுக்கு உள்ளோடி வந்தோம்னா ஒரு மறுபடியும் ஒரு ஒரு வாட்டு வீடு மாதிரி ஒரு இடிஞ்ச வீடு இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள வந்தா இப்படி வந்துடலாம்.
இந்த இடமா?
என்னமா சிரிக்க? என்ன உங்க சொந்தக்காரவி யாராவது இருக்காவளாங்கண்ணா? ஒருத்தர் இல்லாம தானே நாங்க பார்த்தோம்.
இல்ல, என் சொந்தக்காரவியெல்லாம் கிடையாது. ஒரு நாள் நான் எனக்கு ஃப்ரெண்டு மருவா எங்க ஆச்சி பத்திராலேக்கா கீதாக்கா எல்லாரும் சேர்ந்து இந்த இந்த இடிஞ்ச வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி போனா ஒரு மாமரம் இருக்கும் கரெக்டா? அந்த மாமரத்துக்கு இடையில போய் நாலு மாம்பழமும் ஒரு நல்ல மாங்காயும் பறிச்சுட்டு வந்து உப்பு வச்சு இங்க இதுக்கு வெளியே இருந்து தான் தின்னுட்டு இருந்தோம்.
சோ என்ன அந்த பொம்பளைக்கு வாயில கொண்டு வந்து பஞ்சு தூக்கி அடைச்சு வைங்க.
ஐயோ, என்ன வேண்டாம் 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 வேண்டாம், என்ன வேண்டாம் என்ன வேண்டாம் என்ன வேண்டாம். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு போன் பண்ணுதே, ஒரு வசதியான கற்காவ அவியலுக்கு போன் பண்ணுதே போன் பண்ணுதேனே போன் பண்ணுதேனே, ஒரே நிமிஷத்துல பணத்தை கொண்டு தந்துருவாவ. நீங்க என்ன விட்டுறலாம்.
வசதியான வீடா? உம் சொத்து நிறைய இருக்குமா?
ஆமானே ஆமானே ஆமானே, நல்ல வசதியான வீணே. ஒரு லட்சம் ரூபா என்ன ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்சமா தருவாவ. என் போன தாங்க என் போன தாங்க, நான் மறந்தே போயிட்டேன். அவங்களுக்கு போன் பண்ணுது, என் போன தாங்க.
போன எடுத்து கொடுங்க.
இதுக்கு மேல அவளை தேட முடியாதாச்சி. ஊர்ல எல்லா இடமும் தேடியாச்சு, எங்க போனான்னு தெரியல. நீங்க உளுந்துறாதியோ.
நான் எங்கிட்டு உனக்கு நான் அவளை மாட்ட முட்டி. சும்மா சொன்ன முட்டி. ஆச்சி எப்படியாப்பட்ட ஆளு? நான் பெருமா கோயிலையே பேய் ஓட்டக்கூடியவா. என்கிட்ட வந்து நின்னுக்கிட்டு கீழே விழுந்தியான்னு கேட்டா இல்லாட்டி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தேல்ல அதான். சரி ஏட்டி, வள்ளிக்கு சொந்தக்காரவிய வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பாளோ? பேசாம இதான் சாக்கு மாப்பிள்ளை சண்டை போட்டுட்டு வெளியூர் போலான்னு போயிருப்பான்னு நினைக்க முட்டி.
கடத்திட்டு போனவன்னு சொல்லுது அவ சொந்தக்காரவி எங்கிய கடத்திட்டு ஆச்சி போயிருக்காவ.
ஏட்டி அவன் நடிப்பாட்டி பிள்ளையில அவன்கிட்ட இருக்குது, இவன் இதான் சாக்குன்னு சுத்திக்கிட்டு கிடுவான்னு நினைக்க.
இருங்க ஆச்சி, யாருன்னு கேட்டுட்டு. ஹலோ, யாரு? ஹலோ.
வேற எதுவும் பேசக்கூடாது. பணத்தை கேட்க போன வைக்க.
ஹலோ எக்கா, எக்கா நான் வள்ளிக்கா.
யாச்சி வள்ளி, ஏப்பா வள்ளி, நீ கிளவுடுத்தவள விளங்காம போனவள, நீ நல்லா இருப்பியா மனுஷி? எங்கிட்டி எவ மட்டும் உன்னைய தூக்கிட்டு போனான்னு போய் சொல்லிட்டு எங்க போய் கிடக்க? பியாதி எடுப்பா, உன்னைய தேடி ரோடு ரோட நாய் படாத பாடு பட்டு கிடக்கும். எங்கட கிடக்க?
ஏட்டி சீமை விட்டவள சிரிக்கு எங்கிட்டு போய் கிடக்கா? எவன் வீட்டுல போய் கிடந்து சிரிக்கிட்டு கிடக்கா? உன் வாயில அறுப்பு ஒரு பிள்ளைய விட்டுக்கிட்டு போயிருக்க இவங்க பியாஜி எடுப்பா. இங்க வா, மூச்சு வாங்கு, எங்க இருக்கா?
எக்கா என்னைய ரெண்டு பேரும் கடத்தி வச்சிருக்காவக்கா. என் மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி பைசா கேளுன்னு சொல்லுதவ. எனக்கு எனக்கு அவன் நம்பர் தெரியாதுக்கா, பிளாக்ல போட்டுட்டேன்க்கா, அழிச்சு விட்டுட்டேன். எக்க பைசா வேணுமாமுக்கா?
ஏமா சீக்கிரம் சொல்லிட்டு முடி, எங்க இருக்கோ யாதுன்னு சொன்னவையே அவ்வளவுதான், என்ன நடக்கும்னு தெரியாது. ஒழுங்கா டக்குன்னு பேசிட்டு வந்துரு.
என்னத்த வள்ளி சொல்லுத?
ஐயோ ஏட்டி நெசமா வட்டி ஏட்டி ஐயா,
வள்ளி அவனோ கிட்டே இருக்கானுவோ? ஏ பியாதி எடுப்பா, இப்படி இவனோ கிட்ட போய் விழுந்து கிடக்க நீ எங்கிட்டி இருக்க? வள்ளி எது டக்குன்னு சொல்லுது, எங்க இருக்குன்னு டக்குன்னு சொல்லி அக்க புடிச்சுக்கிடுதே.
எவ்வளவு கேட்காமனு கல்லுட்டி.
ஏக்கா ஏக்கா ஒரு லட்சம் ரூபாய்க்கு கேட்கருக்கா. நான் இப்போ ஏக்கா
போனதாமா போனதாமா
ஏக்கா இடிஞ்ச வீடு நம்ம மாங்காய் தின்னம்ல அங்கக்கா.
போனதா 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 பேசிட்டு போனதா போனதா.
ஏக்கா கேட்டு வேணும் தெரியலையே ஏக்கா, பத்திராளிக்கா
யாச்சி எவனோ ஒருத்தன் போன புடுங்குதாச்சி. இது எந்த இடவட்ட போய் இடிஞ்ச வீடு மாங்காக்கு மாங்கா தின்ன இடம்னு சொல்லுதால? ஊருக்குள்ளேயா வெளியூர்லயா? இங்க நம்ம ஊர்ல இது எது மறைவா இடிஞ்ச வீடு மாங்கா மரத்துக்கிட்ட ஏதாவது கிடக்குவா?
ஏமா லிமிட்டா பேசிட்டுனா உன் பேசிட்டு இருக்க. கடத்தி தானே வச்சிருக்கோம், அவன் குடும்பத்துக்குள்ள பேசுறதுக்கா போனதும். இப்ப என்னாச்சு, பணம் தருவாங்களா மாட்டாவளா?
தருவாவினே, நான் தான் சொன்னோம்ல, எங்க வீட்டுல உள்ளவிய தராம இருக்க மாட்டாவ. அது எங்க அக்கா தான், பைசாவை தந்துருவாவ.
பைசாவை கொண்டு வரலைன்னா அவ்வளவுதான், அடுத்து என்ன நடக்கும்னு தெரியாது. யோ
என்ன செய்யறதுக்கு? மாமர தோப்பு புளிய மர தோப்புங்க, மாங்காய் மர தோப்புன்னு
ஏட்டி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எங்கேயோ காட்டுக்குள்ள போறேன் காட்டுக்குள்ள போறேன்னு சொல்லி போன்ல சொல்லிட்டு போனலாட்டி வரும்போது கூட மூட்டைக்கு மாங்க வள்ளி பறிக்கிட்டு வந்துடலாம். ஒருவேளை அங்கேயா இருக்குமா?
காட்டுக்குள்ள நம்ம இந்த கோயில் பக்கத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி போனோம். இவ அது முடுக்கு முடுக்கா இடிஞ்ச இடிஞ்ச வீடா இருக்குமா? ஆமாச்சி, ஒருவேளை அதுவா தான் இருக்கும்னு நினைக்கேன். அது சிற பிடிச்சாம பயிலுவாங்க, ஊத்திக்கிட்டுலாம் கிடப்பானுவோ. அன்னைக்கு நாங்க போகும்போது என்ன பாடுபட்டு போனோம். சரி வாங்க, வாங்கியும் ஒருக்க போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமாட்டி அதுவாதான் இருக்கும்னு உள்ள மனசு சொல்லுது.
சரி ஆச்சு, நீங்க இங்க நின்னுக்கோங்க. அவரு மத்தியானம் சாப்பிட வர நேரம் ஒரு சோத்து கறி ஒண்ணும் வைக்கல, போய் சொல்லிட்டு மட்டும் வந்துருவேன்.
ஏட்டி சீக்கிரம் வந்துருட்டு, ரொம்ப நேரம் கூட இருத்து வச்சாதுட்டு சீக்கிரம் வந்துரு.
இன்னும் அப்படி இப்ப வந்துருவேன்.
லட்சம் ஒண்ணு, ஆளுக்கு ஐம்பது ஐம்பது எடுக்கும், கண் காணாத இடத்துக்கு போறோம், தூரம் அனுபவிக்கும். இல்ல அப்ப நம்மள அனுப்பிட்ட தலைவருக்கு எவ்வளவு கொடுக்கணும்? தலைவர் போனாரு, அவருக்கு என்னத்த தெரிய போகுது? வாங்கின பைசாவை எடுத்துக்கிட்டு பிளைட்ல பறந்து டூர் சுத்திக்கிட்டு வாரோம். ஏமா என்னமா கொஞ்ச நேரம் பேசாம இருமா, கதை பேசிட்டு இருக்குமா எனக்கு ஓ ஓவாங்க. என்ன அவ கிடக்கா, போ அப்ப பிரியாணி வாங்கிட்டு வானே ஆளுக்கு ஒரு செட்டு.
ஏ அப்பு, நீ என்ன அப்பு இப்படி பொண்டாட்டிய காணாத நேரத்துல நீ இதை வாங்கிட்டு வந்து இப்படி இது பண்ணிட்டு இருக்க? மண்டையை கறக்கி விட்டுறாம தூக்கி தூர போட்டு பேசாம நில்லு. என் பொண்டாட்டியே என்ன விட்டு போயிட்டாரு. எனக்கு இப்போ எங்க அம்மாவும் இல்லை, என் தங்கச்சி இல்லை, என் பொண்டாட்டி இல்லைன்னு, என் பிள்ளைகள ஒத்தையில இருந்துட்டு. அப்ப நீ இப்படி சொல்லத கேள அப்பு.
அங்கே வள்ளி கிடைச்சிட்டு எங்க ஏன் மனுஷா?
பத்திராளி இங்க பாருட்டி, இவனை ஊத்திக்கிட்டு வந்து நீங்க நின்னுட்டு இது பண்ண. நான் இல்லாட்டி அவன் தான் மட்டும் ஓடி வர, நீ அங்க வள்ளிய தேட போனேன்ன.
ஏ பாவி மனுஷா, என்னைய வள்ளிய தேட விட்டுக்கிட்டு நீ இங்க வேலைக்கே போறேன்னு சொன்னாரு. சாப்பிட வர்றதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்கும்ல, எதுக்கு இப்பவே வந்து நீர் ஊத்திக்கிட்டு இருக்கிறோ?
ஏட்டி நான் இல்லாட்டி அவன் தான் மட்டும் சோகத்துல பாட்டுல வாங்கிட்டு வந்திருக்கா, எனக்கு தெரியாதுட்டி.
எனக்கு தெரியாது. நான் தடிக்குது, நீ பேசும்போது நான் தடிக்குது.
இல்லட்டி அவன் தான் மட்டும் சத்தியமடா இல்லட்டி. பத்திராளி பத்திராளி ராசமலை தங்கம், இந்த அண்ணன் சொக்க தங்கம் அவரே எடுக்கல, நான் தான் ஊத்திட்டு இருக்கேன்.
என் அறிவுக்கு தப்பு. உன் பொண்டாட்டி அங்க காணாம கிடக்க உனக்கு என்ன இங்க குச்சாலிசு நடக்குது? குச்சாலிசு இது எதுக்கு?
பத்திராளி நான் சோகத்துல தான் மகா. என் பொண்டாட்டி எந்த வெளியூர்ல கிடந்து தட்டை வச்சுக்கிட்டு நிக்காளோ.
இவன் பைத்தியர பையில இருப்பான் போல இருக்க. அவனோட தூக்கி வீட்டுல கொண்டு போடும். வீட நாரடிச்சுக்கிட்டு பிள்ளைங்க அவ உள்ளே இருக்கா? கோவமா வருது.
அவ பிள்ளை வீட்டுல இல்லாட்டி வெளியே போயிருக்கான்னு நினைக்க நான் வந்து அணக்கம் கொடுத்தேன், எங்க ஆளை காணும். நான் கொண்டு விட்டுருதேன். ஏட்டி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாட்டி.
என்ன இரவையும் செஞ்சு தொலையும். வள்ளி கிடைச்சிட்டா. போன் பண்ணி எவ்வளவு பணம் கேட்டிருக்கா, எனக்கு போன் பண்ணிருக்கா. கூட்டிட்டு வரேன். கொஞ்சம் கொஞ்சம் குழு சொல்லியிருக்கா, எங்கன்னு தேடி பார்த்து கூட்டிட்டு வரேன்.
அப்படியா? எப்ப அப்போ பொண்டாட்டி கிடைச்சிட்டாளா? என் பொண்டாட்டி கிடைச்சிட்டு பொண்டாட்டி.
அட ஏழு சவத்தை இவ்வளவு கொண்டுகிட்டு கெட்டி அளவா கழிவு. அவளை தூக்கி அவங்க வீட்டுல கொண்டு போடும். நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிட்டி சரிட்டி சரிட்டி.
சரிட்டி சோரிட்டு கொல்ல மனுஷனா இவன். அவளை தேடுறதுக்கு வக்கத்துக்கு பாட்டில வாங்கிட்டு வந்து கிடக்கான் பாட்டில.
அப்பே ஏ அப்ப எந்தில ஏன் ஒருத்தன் எந்தி.